السلام عليكم ورحمة الله وبركاته. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وصحبه أجمعين. أما بعد. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அல்லாஹுடைய நல்லடியார்களே, ஒவ்வொரு ஃபஜ்ருடைய தொழுகையை தொடர்ந்தும் நடைபெற்று வரக்கூடிய எங்களுடைய இந்த தஜ்வீத் வகுப்பில் நேற்றைய வகுப்பில் நாம் நிறுத்தற் குறியீடுகள் எந்தெந்த இடங்களில் நிறுத்தி நிதானமாக ஓத வேண்டும் என்பது சம்பந்தமாக மிக தெளிவாக பார்த்திருந்தோம். அதனுடைய தொடர்ச்சியாக இன்றைய தினம் நாங்கள் பார்க்க இருப்பது நானும் நீங்களும் தெரிந்து கொள்ள வேண்டிய மிக முக்கியமான சட்டம், அதாவது அஹ்காமுன் நூனி சாக்கினா வத்தன்வீன். குர்ஆனில் எங்கெல்லாம் சுக்குன் செய்யப்பட்ட நூன் வருகின்றதோ, நூனு சாக்கினா என்றால் சுக்குன் செய்யப்பட்ட நூன், சுக்குன் செய்யப்பட்ட நூன் குர்ஆனில் எங்கெல்லாம் வருகின்றதோ, அதாவது நூனுக்கு சுக்குன் வந்தால் அதை நூனு சாக்கினான்னு சொல்வார்கள். இப்படி குர்ஆனில் சுக்குன் செய்யப்பட்ட நூன் வருகின்ற இடத்தில் நான்கு பிரதானமான சட்டங்கள் இருக்கிறது. நாங்கள் இந்த நான்கு பிரதானமான சட்டங்களையும் பேணித்தான் குர்ஆனை ஓத வேண்டும். அதைத்தான் நான் இங்கே எழுதியிருக்கிறேன். முதலாவது இத்காம். இத்காம் என்றால் இணைத்து ஓதுதல். அது எப்படி என்று நம்ம பார்ப்போம். இரண்டாவது சட்டம் இல்ஹார், வெளியாக்கி ஓதுதல். மூன்றாவது சட்டம் இஹ்ஃபா, மறைத்து ஓதுதல். நான்காவது சட்டம் இக்லாப், புரட்டி அல்லது மாற்றி ஓதுதல். இது நூனு சாக்கினா, சுக்குன் செய்யப்பட்ட நூன் வரக்கூடிய இடங்களில் நாம் கவனிக்க வேண்டிய மிக முக்கியமான பகுதி. அதே மாதிரி தன்வீன். தன்வீன் என்றால் தன், தின், துன், ஃபத்தஹத்தைன், லம்மத்தைன், கஸ்ரத்தைன், இந்த மூன்று அடையாளங்களும் அதே மாதிரி நூனு சாக்கினா. இப்ப இது இன், சுக்குன் செய்யப்பட்ட நூன் எப்படி உச்சரிப்போம்? இன். அதே மாதிரி தன்வீனும் இன்னங்கிற சவுண்டுல தான் முடியும். இப்ப பாருங்க, பாபன், இது முடியுது இன்னண்டு. பின் என்று கொடுத்தா பா பின், இன்னண்டு தான் முடியுது. புன் என்று கொடுத்தாலும் இன்னண்டு தான் முடியும். அப்ப இந்த சவுண்ட் நேரடியாக வரக்கூடிய நூனு சாக்கினாவும் சுக்குன் செய்யப்பட்ட நூனும் இந்த தன் தின் துன் என்று இதுக்கு நேர் ஒப்பாக சுக்குன் செய்யப்பட்ட நூனுடைய சத்தத்தில் முடிகின்ற தன் தின் துன், இந்த ரெண்டுக்கும் இந்த நான்கு சட்டமும் பொதுவானது. இதுல கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, மிக முக்கியமான அம்சம் என்னன்னா, இந்த சட்டத்தை நம்ம தெரிஞ்சு கொள்வது பெருசில்லை. ஆனா இந்த சட்டத்துக்கென்று ஒவ்வொரு சட்டத்திற்கும் எழுத்துகள் இருக்கிறது. அதைத்தான் நான் மேல எழுதியிருக்கேன். மொத்த அரபு எழுத்துக்கள் 28. எங்களுக்கு தெரியும். அலிஃப்ல தொடங்கி யாவுல முடியுது. இந்த எழுத்துக்கள் மொத்தம் 28. இந்த 28 எழுத்துக்களும் இந்த 4 சட்டங்களுக்கும் பிரிஞ்சு வருது. அதை நம்ம பாடமாக்கினாத்தான், இன்னென்ன சட்டத்துக்கு இன்ன எழுத்து என்று பாடமாக்கினாத்தான் இந்த சட்டம் எங்களுக்கு ஓதுகின்ற பொழுது அப்ளை பண்ணுவதற்கு லேசாக இருக்கும். இந்த எழுத்தை நம்ம பாடமாக்கலண்டா இந்த சட்டம் படிக்கிறதுல வேலை இல்லை. அதுல ஒவ்வொன்றுக்கு நம்ம தெளிவா படிப்போம். இதுகாமுக்கு 6 எழுத்து, இல்ஹாருக்கு 6 எழுத்து, இஹ்ஃபாவுக்கு 15 எழுத்து, இக்லாபுக்கு ஒரு எழுத்து, மொத்தம் 28 எழுத்து. இது நம்ம ஒவ்வொரு சட்டமும் படிக்கும் போது இந்த எழுத்துக்களை கட்டாயம் பாடமாக்கணும். எழுத்துக்களை பாடமாக்கினா தான் ஓதுகின்ற பொழுது இந்த நூனு சாக்கினாவுக்கு பின்னால இந்த எழுத்துக்கள் வந்தால் எப்படி ஓதணும்? ஒன்று இதுகாம் முறைப்படி இணைத்து ஓதணும், இன்னொன்று இல்ஹார் முறைப்படி வெளியாக்கி ஓதணும், இன்னொன்று இஹ்ஃபா முறைப்படி மறைத்து ஓதணும், இன்னொன்று இக்லாப் முறைப்படி மாற்றி ஓதணும். அப்ப அதுக்கு நம்ம கட்டாயம் எழுத்த பாடமாக்கணும். அப்ப இன்றைய தினம் நாங்க பார்க்க இருக்கிறது முதலாவது தலைப்பு இதுகாம். சுக்குன் செய்யப்பட்ட நூனுக்கு பின்னால அல்லது தன்வீனுக்கு பின்னால இதுகாமுடைய எழுத்துக்கள் வந்தால் எப்படி ஓத வேண்டும் என்றுதான் இப்ப நாங்க பார்க்கிறோம். இது நம்ம ரொம்ப கவனமாக விளங்க வேண்டிய சட்டம். இந்த இதுகாம பார்க்கறதுக்கு முன்னாடி கணியத்துக்குரிய சகோதரர்களை இன்னும் ஒரு சட்டத்தை நம்ம புரிஞ்சு கொண்டாதான் இது புரியும். உன்னா, உன்னா என்கிற சட்டம். உன்னா என்றால் எங்களுடைய மூக்கின் அடிப்பகுதியில் இருந்து வரக்கூடிய ஒரு சத்தம். இப்ப ஃபமை யஅமல், ஃபமை யஅமல் இதை ஓதும் போது ஃபமை யஅமல், ஃபமை என்று நம்ம ஈங்கிற ஒரு சத்தம் வருதே, அதுதான் குன்னா. ஃபமை யஅமல் அதுதான் குன்னா. ஏன் இதை சொல்றேன்டா, இந்த இதுகாம் ரெண்டு வகைப்படும். இந்த இதுகாம் இரண்டு வகைப்படும். ஒன்று இதுகாம் பிகுன்னா, ரெண்டாவது இதுகாம் பிகைரி குன்னா. இதுகாம் பிகுன்னான்னா இப்ப நான் சொன்ன சத்தத்தோடு ஓதுவது. இதுகாம் பிகைரி குன்னான்னா நான் சத்தம் இல்லாம ஓதுறது. இப்ப இதுகாம நமக்கு தெரியும், சேர்த்து ஓதுதல், சேர்த்து சத்தத்தோடு ஓதுதல், சேர்த்து சத்தம் இல்லாமல் ஓதுதல், ரெண்டு நிலைகள் இருக்கு. அப்ப கணியத்துக்குரிய சகோதரர்களே, இதுகாமுடைய எழுத்துக்கள் எத்தனை மொத்தம்? 6 எழுத்து. அந்த 6 எழுத்தையும் நாங்க பாடமாக்கணும். முதலாவது எழுத்து யா, ரெண்டாவது எழுத்து ரா, அடுத்தது மீம், லாம், வாவு, நூன். இதை சேர்த்து சொல்வதாக இருந்தால் லேசா பாடமாக்குறதுக்கு எர்ம லூன, எர்ம லூன என்று நம்ம பாடமாக்கணும்.
இந்த 6 எழுத்துக்களும் இதுகாமுக்குரிய எழுத்துக்கள். அதை எப்படி நம்ம ஒவ்வொரு அப்ளை பண்றேன்னு நான் உதாரணத்தோட சொல்லுவேன். அப்ப இந்த எழுத்துக்களை நம்ம முதலாவது பாடமாக்கணும். இதுகாமுக்குரிய எழுத்துக்கள் மொத்தம் 6. யா, ரா, மீம், லாம், வாவு, நூன். லேசா பாடமாக்குறேன்டா எரும லூனு நாங்க பாடமாக்குறோம். அப்ப இந்த எழுத்துக்களை நம்ம எப்படி அப்ளை பண்ணி ஓதுற, இதுல இந்த எழுத்துக்கள்ல கணியத்துக்குரிய சகோதரர்களே ரெண்டு சட்டம் இருக்கு, ரெண்டு பிரிவு. சேர்த்து ராகமாக ஓதுதல், சேர்த்து ராகம் இல்லாமல் ஓதுதல். சேர்த்து ராகமாக ஓதக்கூடிய பிரிவுக்கு 4 எழுத்துக்கள் வரும். யா, நூன், மீம், வாவ். சேர்த்து ஓத முடியாத, சேர்த்து ஓதணும் ஆனா சத்தம் இல்லாம ராகம் இல்லாமல் ஓதக்கூடியதற்கு ராவும் லாமும். 6 எழுத்தும் ரெண்டா பிரியும். இதுக்கு 4 எழுத்து யா, நூன், வாவு, மீம். இதுக்கு ராம், லா. இப்படி நம்ம நினைப்பு வச்சுக்கொள்ளணும். முடியுமெண்டா எழுதி பாடமாக்குறது ரொம்ப சிறந்தது. நமக்கு தந்த புத்தகத்துல, உங்களுக்கு அனுப்பின PDF புத்தகத்துல இதுதான் முதலாவது பாடம். இது மிக தெளிவாக போடப்பட்டி, என்னென்ன எழுத்து எது எதுக்கு வரும், என்னென்ன சட்டம் என்பது தெளிவாக எழுதப்பட்டி. இதை படிச்சுட்டு நீங்க போய் வாய்ச்சி பார்த்தால் ரொம்ப கிளியரா வழங்கும். அப்ப கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, இதுகாம் என்றால் இணைத்தல், சேர்த்தல் என்பது அதனுடைய கருத்து. அந்த சேர்த்து ஓதக்கூடிய இதுகாமை உன்னாவோடு ராகமாக நாங்கள் ஓதுதல். ரெண்டாவது சேர்த்து ஓத வேண்டும், ஆனா ராகம் இல்லாமல் ஓத வேண்டும். அது எப்படிங்கிறத பார்ப்போம். எல்லாத்துக்கும் உதாரணம் சொன்னா தான் நமக்கு விளங்கும். ரைட், இப்ப சேர்த்து ஓதுறதுல முதலாவது எழுத்து யா. முதலாவது எழுத்து யா. யாக்கு உதாரணம் பாருங்க. ரைட், இப்ப இந்த வசனத்துல நம்ம கவனிக்க வேண்டியது சுக்குன் செய்யப்பட்ட நூன் எங்க இருக்கு? சுக்குன் செய்யப்பட்ட நூன் நரி. சுக்குன் செய்யப்பட்ட நூன் சட்டம் என்னன்னா, ஒரு வசனத்தின் கடைசியில் சுக்குன் செய்யப்பட்ட நூன் வரணும். அதனை தொடர்ந்து ஆரம்பிக்கிற அடுத்த வசனத்தின் முதலாவது எழுத்தாக நம்ம படிச்ச இந்த எருமலூன யா வரணும். இதுகாம் உடைய எழுத்துக்கள் 6 என்று படிச்சோம். அதுல முதலாவது எழுத்து யா. அந்த யா பாருங்க, என்ன வந்து முதலாவதா நூனு சாக்கினா ஒரு வசனத்தின் இறுதியில் முடிஞ்சி அடுத்த வசனம் ஆரம்பிக்கும் பொழுது இதுகாம் பி குன்னாவுடைய எழுத்து வரணும்.
அப்ப நம்ம இந்த எழுத்தை கண்டுபிடிக்கிறதுக்கு தான் அந்த எழுத்தை பாடமாக்கணும். இப்ப நம்ம குர்ஆன்ல சுக்குன் செய்யப்பட்ட நூன் வந்துட்டு பக்கத்துல வார எழுத்து வேற எழுத்து, அந்த ஆறு எழுத்து இல்லாம வேற எழுத்தா இருந்தா சட்டம் வேற, அதை நம்ம படிப்போம். யா வந்துட்டா நமக்கு தெரியணும் இது இதுகாம் பிகுன்னா, அதாவது ராகமாக சேர்த்து ஓதுதல். அப்ப இந்த நூனை இந்த யாவோடு சேர்க்க வேண்டும், அதான் இதுகாம் நம்மட தலைப்பு. இதுகாம்னா சேர்த்தல், இணைத்தல். இந்த நூனை இந்த யாவோடு சேர்த்தல். எப்படி சேர்க்கணுமாம்? உன்னா என்கிற ராகத்தோடு சேர்க்க வேண்டும். உன்னா என்கிற ராகத்தோடு சேர்க்க வேண்டும். அப்ப இதை நம்ம ஓதும் போது ஃபமன் யஅமல் என்று ஓதுனா பிழை, ஃபமன் யஅமல் என்று ஓதுனா பிழை. எப்படி ஓதணும்? ஃபமை யஅமல், ஃபமை யஅமல், ஃபமை யஅமல் என்று ஓதினாலும் பிழை. அந்த ஃபமையில உன்னா என்கிற ஒரு சவுண்ட் வரணும் ஓதும் போது. இப்ப நம்ம இதா சுல்சிலத்தில் அர்லு சில்சாலாக ஓதுறோம், அதுல ஃபமை யஅமல் மிஸ்கால தர்ரத்தின் கைரன் யரா அங்கேயும் வருது. இங்க பாருங்க, ஹைரன் யரா. இந்த ஹைரன்ல தன்வீன்ல முடிஞ்சிருக்கு, சுக்குன் செய்யப்பட்ட நூன். தன்வீனுக்கு உதாரணம் சுக்குன் செய்யப்பட்ட ஹைரன் இன்ல முடியுது. அடுத்த எழுத்து எதுல ஆரம்பிக்குது? யால ஆரம்பிக்குது. அப்ப எப்படி நாங்க அதை ஓதணும்? மிஸ்கால தர்ரத்தின் ஹைரை யரா, ஹைரை யரா, ஈ என்று அடுத்த குன்னாச்சியன். ஃபமை யஅமல் மிஸ்கால தர்ரத்தின் ஹைரை யரா. இது கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே யாக்கு உதாரணம். விளங்கிட்டாது? இதுகாம் இணைக்க வேண்டும், ஃபமை என்று அதே நேரம் ஈங்கிற குன்னா செய்யணும். இது முதலாவது எழுத்து. ரெண்டாவது எழுத்து ரா. ராவுக்கு உதாரணம். மீமுக்கு உதாரணம். அதாவது நம்ம இதுகாம் பி குன்னாட மூன்று எழுத்து பார்க்க, நாலு எழுத்து பார்க்க போறோம். என் மு, இது ராகத்தோட ஓதக்கூடிய எழுத்து. யா பார்த்தாச்சு, ரைட். ரெண்டாவது எழுத்து நூன். நூனுக்கு உதாரணம் கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, ரைட். மின் நபஇ மூசா, மின் நபஇ மூசா சுக்குன் செய்யப்பட்ட நூன்ல முடியுது. ஆரம்பிக்கிற முதலாவது எழுத்து என்ன? நூன். ஆரம்பிக்கிற முதலாவது எழுத்து இது யா, ரெண்டாவது நூன். நூன்ல முடியுது. அப்ப இதை எப்படி நாங்க சேர்த்து ஓதுற? மின் நபஇ மூசா, மின் நபை, மின் என்று அந்த குன்னா வரணும்.
அந்த ராகம் வரணும் எங்கட மூக்கினுடைய அடிப்பகுதியிலிருந்து. அப்ப மின்னபஇ மூசா, அடுத்தெழுத்து மீம். மிம் மர்கதினா, சுக்குன் செய்யப்பட்ட நூல்ல முடியுது. அடுத்தெழுத்துல ஆரம்பிக்குது என்ன? மீம். மீம்ல ஆரம்பிக்குது. அப்ப எப்படி இதை ஓதுவோம்? மிம் மர்கதினா, மிம் மர்கதினா என்று ராகம் வரணும். கடைசி எழுத்து வாவ். வாவுக்கு உதாரணம் சுக்குன் செய்யப்பட்ட நூல்ல முடியுது, வாவுல ஆரம்பிக்குது. எப்படி சேர்ப்போம்? இணைக்கணும், அதே நேரம் ராகமா ஓதணும். மிவ்வராஇஹிம், மிவ் மிவ் என்பதுதான் குன்னா. மிவ் மிவ்வராஇஹிம் என்று ஓதுனா போல மிவ்வராஇஹிம். அந்த குன்னா என்பது நம்ம உரமா நீற்றல்ல, ஒரு ரெண்டு ஹரக்கத் நீட்டுற அளவுக்கு, ரெண்டு விரலை விரிக்கிற அளவுக்கு மிவ்வராஇஹிம். அப்ப கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, இது நாளும் குன்னாவோடு ஓதுவதற்கான உதாரணம். இது சுக்குன் செய்யப்பட்ட நூன்ல முடிஞ்சி இந்த 6 எழுத்து 4 எழுத்துக்களும் பின்னால வந்தாலும் சரி, தன்வீன்ல முடிஞ்சி இந்த 4 எழுத்துக்களும் பின்னால வந்தாலும் இதான் சட்டம். இது விளங்கிட்டா? அப்ப இது இதுகாம் இணைத்து ராகமாக ஓதுவதற்கு 6 எழுத்துக்களில் 4 எழுத்து, அதை நம்ம பாடமாக்கணும். யா, மீம், வாவு, நூன். ரா, லா அது இல்ல, அது குன்னாவோட ஓதுறல. அதை எப்படின்னு பார்ப்போம். இதுகாம் பிகைரி குன்னா, இணைத்து ஓத வேண்டும், ராகம் இல்லாமல் ஓத வேண்டும். மொத்தம் ரெண்டே ரெண்டு எழுத்து, ராவும் லாமும். உதாரணம் ராக்கு ரைட், சுக்குன் செய்யப்பட்ட நூன்ல முடிஞ்சிருக்கு. அடுத்தெழுத்து முதலாவது எதை ஆரம்பிக்குது? ரா. அப்ப இவ்விடத்தை சேர்க்கணும், ஆனா ராகம் எடுக்க கூடாது. ராகம் எடுத்தா பல மிர்ரப்பிர் ரஹீம், மிர் இழுத்தம் பண்ண பல. அவடத்தை குன்னா செஞ்சால் பிழை. முன்னுக்குள்ள நாலு எழுத்துக்கும் தான் குன்னா வரும். இந்த ரெண்டு எழுத்துக்கும் குன்னா வராது, ராகம் வராது. அப்ப மிர்ரப்பிர் ரஹீம். அப்ப நமக்கு இது விடத்தை ராகமா ஓத போடாண்டு நம்ம புரிஞ்சு கொள்றண்டா இந்த எழுத்து நமக்கு பாடமிக்கும். சுக்குன் செய்யப்பட்ட நூனுக்கு பின்னால இந்த ரா வந்தால் இப்படி வரும் என்பது தெரியணுமெண்டா இந்த எழுத்துக்களை நம்ம இந்த சட்டத்துக்குள்ள பாடமாக்கினா தான் அது புரியும். குர்ஆன் ஓதும்போது அப்ளை பண்ணலாம். அப்ப மிர் ரப்பிர் ரஹீம். ரெண்டாவது லாம். இல்ல, சுக்குன் செய்யப்பட்ட நூன்ல முடிஞ்சிருக்கி, லாம் வருது. சேர்க்கணும், ராகம் எடுக்க கூடாது. மில்லதுன்க ரஹ்மா, மில்லதுன்க ரஹ்மா. இந்த மின் லதுன்கண்ட பல மில்ல சேர்க்கணும், சத்து செஞ்சு, ஆனால் ராகம் வரக்கூடாது. மில்லதுன்க ரஹ்மா. தன்வீனுக்கு உதாரணம். இங்க பாருங்க, தன்வீன்ல முடியுது. மாலன், அங்கால லுபதா. எப்படி சேர்க்கிற? மாலல் லுபதா, மாலல் லுபதான்னு இழுத்தா பல ஒன்னா வரக்கூடாது. மாலல் லுபதா, இது தன்வீனுக்கு உதாரணம். அதே மாதிரி ஈஷத்திர் ராலியா, ஈஷத்தின் தன்வீன்ல முடிஞ்சிருக்கு. சேர்க்கும் போது விடத்த சத்து வரும். ஈஷத்திர் ராலியா, ஈஷத்திர் ராலியா சேர்த்து ஓதணும், ஆனால் ராகம் வரக்கூடாது. அப்ப கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, இதுதான் இத்காமுடைய சட்டம்.
இதுகாமுக்கு மொத்தம் எத்தனை எழுத்து? 6 எழுத்து. யா, ரா, மீம், லாம், வாவு, நூன். அதுல ராகமாக சேர்த்து ஓதுவதற்கு 4 எழுத்து. யா, வாவு, மீம், நூன். ராகம் இல்லாமல் சேர்த்து ஓதுவதற்கு ரெண்டே ரெண்டு எழுத்து, லா, ராம். சேர்த்து ராகமாக ஓதுதல், சேர்த்து ராகம் இல்லாமல் ஓதுதல். வழங்கிட்ட அந்த சட்டம். இதுல நம்ம முன்னுக்கு பார்த்த சேர்த்து ராகமாக ஓதுற இடம் இருக்குதானே, அதை நம்ம சொன்னோம். சுக்குன் செய்யப்பட்ட நூன் ஒரு வார்த்தையின் கடைசியில் முடியணும், இதுகாம் பி குன்னாவுடைய எழுத்து அடுத்த வசனத்தின் ஆரம்பத்துல வரணும். ஆனா குர்ஆன்ல 4 இடம் இருக்கி, பக்கத்துல பக்கத்துல ஒரு வசனத்துல நடுவுல வார இடம். அந்த 4 இடத்தையும் நம்ம தெரிஞ்சு கொள்ளணும். நாலே நாலு இடம் தான். நீங்க முழு குர்ஆனை பிரட்டி பார்த்தாலும் நாலே நாலு இடம் இருக்கி, அந்த 4 எழுத்துக்களும் சேர்ந்து வார இடம். இப்ப பாருங்க, இப்ப நம்ம பார்த்தோம் ஃபமை யஅமல், சுக்குன் செய்யப்பட்ட நூனுக்கு அடுத்து இந்த யா வருவது. அப்ப இது ஒரு வசனம், இது ஒரு வசனம். இந்த வசனத்தின் கடைசியில் சுக்குன் செய்யப்பட்ட நூன்ல முடியுது, இந்த வசனத்தில் ஆரம்பத்தில் வருது. இதான் இதுகாம். ஆனா குர்ஆன்ல நீங்க பார்க்கலாம், அத்துன்யா எங்க இருக்கு சுக்குன் செய்யப்பட்ட நூன்? நரி இங்க யா வந்தி. இப்ப இவ்விடத்தை நம்ம உன்னா செஞ்சு ராகமா ஓதுறதா? இல்ல. இவ்விடத்துல உண்ணாவும் செய்யக்கூடாது, இதுகாமும் செய்யக்கூடாது. நம்ம அப்படியே வெளிப்படுத்தி ஓதணும். இவ்விடத்தை மட்டும் உண்ணா வராது. அதே மாதிரி சஃப்வான், சாரி சஃப்வான்ல சின்வான், சின்வான் இது குர்ஆன்ல ஒரு இடத்துல வருது. சுக்குன் செய்யப்பட்ட நூன் அடுத்தது வா, இவ்விடத்தை ராகம் எடுக்க கூடாது. சின்வானுன், சின்வான் என்று தான் ஓதணும். அப்ப நம்ம யோசிக்கப்படா, சுக்குன் செய்யப்பட்ட நூன் வந்திருக்கி, இதுகாமுடைய எழுத்து வா வந்திருக்கி, இவ்விடத்தை குன்னா செய்யறதா என்ன குன்னா விடத்தை வராது. நான் இப்ப சொல்ற இந்த 4 உதாரணமும் எக்ஸப்ஷனல், குர்ஆன்ல வந்திருக்கிற விதிவிலக்கான சட்டங்கள். மூணாவது உதாரணம் கணிதக்குரிய சகோதரர்களே, கின்வான். அதே மாதிரி கின்வானுன் பாருங்க, சுக்குன் செய்யப்பட்ட நூன் வாவு, இவ்விடத்தையும் ராகம் எடுக்கக்கூடாது, கின்வான் என்று ஓதணும். அதே மாதிரி புன்யான், சுக்குன் செய்யப்பட்ட நூன் யா, புன்யான் என்றுதான் ஓதணும். அவடத்தையும் ராகம் எடுக்கப்படும். அப்ப இந்த 4 இதை நம்ம தெரிஞ்சு வச்சுக்கிட்டா போதும். வேற எங்கேயுமே இந்த இதுகாமுடைய எழுத்துக்கள் ஒரு வசனத்துல வராது. இப்படி ஒரே வசனத்துக்கு உள்ளுக்கு வராது. ஒரு வசனத்தின் தொங்கல்ல சுக்குன் செய்யப்பட்ட நூனும் அடுத்த வசனத்தின் ஆரம்பத்தில் இதுகாமுடைய எழுத்து தான் வரும். அப்ப அந்நேரம் நாங்க சேர்த்து ராகமாக ஓதுதல், சேர்த்து ராகம் இல்லாமல் ஓதுதல், அதற்குரிய எழுத்த பாடமாக்கி கொண்டால் போதும். அதல்லாத இந்த 4 இடங்களிலும் ராகம் எடுக்கக்கூடாது. உள்ளதை உள்ளபடி அப்படியே உச்சரிச்சு ஓதுவது. இதுதான் இதுகாமுடைய சட்டம். சுக்குன் செய்யப்பட்ட நூனுக்கு பின்னாடியோ அல்லது இந்த தன் தின் துன் என்கின்ற இந்த 3 தன்வீனுக்கு பின்னாடியோ இதுகாமுடைய 6 எழுத்துக்களில் ஏதாவது ஒரு எழுத்து வரும்போது ஒன்றில் அதை நாங்கள் குன்னாவோடு சேர்த்து ஓத வேண்டும். அடுத்தது இதுகாமோடு சேர்த்து ராகம் இல்லாமல் குன்னா இல்லாமல் ஓத வேண்டும். இதுதான் இதுகாமுடைய சட்டம். புரிஞ்சிருவீங்கன்னு நினைக்கிறேன். எனவே கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, இது மிக முக்கியமான சட்டம். இந்த எழுத்துக்களை நம்ம பாடமாக்கணும். இதுக்கு 6 எழுத்து. அடுத்தது நம்ம நாளைக்கு படிக்க போறது இல்ஹார், அதை எப்படி ஓதுறன், அதுக்கும் 6 எழுத்து. இஹ்ஃபாக்கு மட்டும்தான் 15 எழுத்து. இக்லாப் கடைசி ஒரே ஒரு எழுத்து பா. அப்ப எல்லாம் சேர்த்து மொத்தம் 28 எழுத்து. 28 எழுத்தை 4 சட்டத்துக்கும் பிரிச்சு தந்தி. அதை நம்ம பாடமாக்கினால் இலகுவாக குர்ஆன் ஓதலாம் இன்ஷா அல்லாஹ். நாளைய வகுப்பில் இல்ஹாருடைய சட்டத்தை இதே மாதிரி உதாரணங்களோடு தெளிவாக பார்ப்போம். சுப்ஹானக்கல்லாஹும்ம பிஹம்திக் அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.